வணக்கம் தவெக தலைவர் மிஸ்டர் vijay அவர்களே. திமுக அரசாவது மத்திய அரசோட திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க கட்ச வளர்க்க பாக்குறாங்க. ஆனா நீங்க திமுக அரசோட கொள்கைக்கே ஸ்டிக்கர் ஒட்டி உங்க கட்ச வளர்க்க வந்திருக்கிறீங்க. திமுக அரசு ஒன்றிய அரசுன்னு கூப்பிட்டா நீங்களும் ஒன்றிய அரசு, அவங்க சிஏ எதிர்ப்புனா நீங்களும் சிஏ எதிர்ப்பு, அவங்க நீட் எதிர்ப்புனா நீங்களும் நீட் எதிர்ப்பு, அவங்க வகுப்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்புனா நீங்களும் வகுப்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு, அவங்க மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்புனா நீங்களும் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு. இப்படி திமுக அரசு என்னெல்லாம் சொல்லுதோ அதுக்கு ஆமாஞ்சாமி போடுறதுக்கு தான் நீங்க கட்சியே ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க திமுக அரசோட எதிர்ப்பை பத்தி பேச வந்திருக்கிறீங்க. இதுதான் திமுக அரசை நீங்க எதிர்க்கிற லட்சணமா? திமுக எதிர்ப்புனா என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த திராவிடத்துல, திராவிட அரசுல, திராவிட மாடல்ல திமுக அரசோட நாடகத்தெல்லாம் உடைச்சி அவங்க ஒவ்வொரு துறையிலையும் செஞ்ச ஊழலை தினமும் புட்டு புட்டு வச்சிட்டு இருக்கிறாரு எங்க மாநில தலைவர் annamalai அண்ணன். ஆனா நீங்க திமுக அரசை எதுக்குறேன்ற பேர்ல அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கே ரெட் ஜெயண்ட் மூவில ஒரு ஆயிரம் கோடி ஒரு மூவி புக் பண்ணா நீங்க நடிக்க போயிருவீங்க. நாங்க அப்படி இல்லைங்க. எங்க உடம்புல நாடி நரம்புல ரத்தத்துல திமுக எதிர்ப்பு அடிமட்ட தொண்டன்ல இருந்து கலந்துருக்குங்க. இதுதான் திமுக எதிர்ப்பு. ஃபர்ஸ்ட் அடிப்படை அறிவை வளர்த்துக்கோங்க, களத்துக்கு வாங்க, மக்கள் பணி செய்யுங்க, மக்களோட தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. திமுகவோட தேவையை தெரிஞ்சு நீங்க கொள்கை பரப்பு செயலாளரா இங்க செயல் புரியாதீங்க. நீங்கெல்லாம் எங்க அண்ணன் annamalai பத்தி பேசுறதுக்கு துளி கூட தகுதியே இல்லைங்க. நன்றி குழந்தைகளா. வணக்கம் தவெக தலைவர் மிஸ்டர் vijay அவர்களே. திமுக அரசாவது மத்திய அரசோட திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க கட்ச வளர்க்க பாக்குறாங்க. ஆனா நீங்க திமுக அரசோட கொள்கைக்கே ஸ்டிக்கர் ஒட்டி உங்க கட்ச வளர்க்க வந்திருக்கிறீங்க. திமுக அரசு ஒன்றிய அரசுன்னு கூப்பிட்டா நீங்களும் ஒன்றிய அரசு, அவங்க சிஏ எதிர்ப்புனா நீங்களும் சிஏ எதிர்ப்பு, அவங்க நீட் எதிர்ப்புனா நீங்களும் நீட் எதிர்ப்பு, அவங்க வகுப்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்புனா நீங்களும் வகுப்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு, அவங்க மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்புனா நீங்களும் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு. இப்படி திமுக அரசு என்னெல்லாம் சொல்லுதோ அதுக்கு ஆமாஞ்சாமி போடுறதுக்கு தான் நீங்க கட்சியே ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க திமுக அரசோட எதிர்ப்பை பத்தி பேச வந்திருக்கிறீங்க. இதுதான் திமுக அரசை நீங்க எதிர்க்கிற லட்சணமா? திமுக எதிர்ப்புனா என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த திராவிடத்துல, திராவிட அரசுல, திராவிட மாடல்ல திமுக அரசோட நாடகத்தெல்லாம் உடைச்சி அவங்க ஒவ்வொரு துறையிலையும் செஞ்ச ஊழலை தினமும் புட்டு புட்டு வச்சிட்டு இருக்கிறாரு எங்க மாநில தலைவர் annamalai அண்ணன். ஆனா நீங்க திமுக அரசை எதுக்குறேன்ற பேர்ல அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கே ரெட் ஜெயண்ட் மூவில ஒரு ஆயிரம் கோடி ஒரு மூவி புக் பண்ணா நீங்க நடிக்க போயிருவீங்க. நாங்க அப்படி இல்லைங்க. எங்க உடம்புல நாடி நரம்புல ரத்தத்துல திமுக எதிர்ப்பு அடிமட்ட தொண்டன்ல இருந்து கலந்துருக்குங்க. இதுதான் திமுக எதிர்ப்பு. ஃபர்ஸ்ட் அடிப்படை அறிவை வளர்த்துக்கோங்க, களத்துக்கு வாங்க, மக்கள் பணி செய்யுங்க, மக்களோட தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. திமுகவோட தேவையை தெரிஞ்சு நீங்க கொள்கை பரப்பு செயலாளரா இங்க செயல் புரியாதீங்க. நீங்கெல்லாம் எங்க அண்ணன் annamalai யை பத்தி பேசுறதுக்கு துளி கூட தகுதியே இல்லைங்க. நன்றி குழந்தைகளா.